கட்டப்பையன்பட்டி முத்து ஆத்விக் மாடுப்பா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். சூப்பர் வீரர்யா. அந்த வீரரை பாராட்டி மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கப்பா. மாடுபிடி வீரர் சைக்கிள் வாங்கிட்டு போ.
அண்ணா அப்படியே டக்குனு கொண்டு போயிருக்கானே, அப்படியே டக்குனு கொண்டு போயிருக்கானே.
30, 436, 430.
அவர் ஒரு ஆள் சிங்கிளா பிடிச்சிட்டாருங்க. ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடிக்க பிரதர். அருமையான வீரர், சூப்பர் வீரர். வீரர் ஜெயிச்சார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். நீ ஏச்சும் நல்லா பிடி, விட்டுறாம பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர், நல்ல வீரர். விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் எக்ஸ் கவுன்சிலர் பொன்னையா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அண்ணா போகணே, போக்கு மாடு தான் இடையில பிடிக்கூடாது. விளையாட்டு மாடு எங்கேயாலும் பிடிக்கலாம், போகணே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா. உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடு.
தம்பி தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி தள்ளி போ. அங்க அங்க அங்க
உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா. நல்லா நல்லா பிடிக்க பிரதர். மாடு நல்ல, எந்த மாடு நின்று விளையாண்டாலும் எந்த மாடு நல்ல காலை அடைக்கிறாலும் மாண்பு அமைச்சர் மூர்த்தி சிறப்பா சைக்கிளும் இருக்கு, தங்க காசும் இருக்கு. சிறப்பான காளைகள் அத்தனை காளைகளுக்குமே. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் விட்டுறாங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
நல்லா பிடிங்க வீரர். நீயாச்சும் நல்லா பிடி, விட்டுறாம பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர், நல்ல வீரர்.
விருதுநகர் மாவட்டம் நெல்லிக்குளம் எக்ஸ் கவுன்சிலர் பொன்னையா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அண்ணே போகணே, போக்கு மாடு தான் இடையில பிடிக்கூடாது. விளையாட்டு மாடு எங்கே வேணாலும் பிடிக்கலாம், போகணே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா.
ஏய் ஏய் ஏய், தம்பி தம்பி, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி தள்ளி போ.
உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடு.
அங்க அங்க அங்க.
உசிலம்பட்டி விளாம்பட்டி சிவா மாடுப்பா. நல்லா நல்லா பிடிக்க பிரதர்.